தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள கோவை தாவரவியல் பூங்காவில் நடைபெற்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஏழாவது மலர் கண்காட்சியை தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக இணைவேந்தர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் திறந்து வைத்து விழா பேருரையாற்றினார் தமிழ்நாடு மின்சார வரவழக்கு மற்றும் ஆயுதத் தீர்வுத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு பி செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் அரசு செயலாளர் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் வி தக்ஷணாமூர்த்தி கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் திருமதி கீதா லட்சுமி கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் ந கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அபாஸ் கல்பனா செந்தில் தலைமை கழக நிர்வாகிகள் ஆ தமிழ்மறை மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் பொதுக்குழு உறுப்பினர்கள் சா குப்புசாமி சா கார்த்திகேயன் சரஸ்வதி புஷ்பராஜ் பகுதி கழக செயலாளர்கள் வாமா சண்முகசுந்தரம் பரணி கே ஆர் பாக்கியராஜ் ஏஎம் கிருஷ்ணராஜ் கே எம் ரவி மா நகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தேவியானை வட்டக்கழக செயலாளர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அணிகளின் தலைவர்கள் அமைப்பாளர்கள் துணை தலைவர்கள் துணை அமைப்பாளர்கள் பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள் கழக செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர் முதலமைச்சர் இதயத்தில் தனி இடத்தை பெற்ற மாவட்டமாக கோவை மாவட்டம் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றனர் ஒரு மாவட்டம் என்று சொன்னால் ஒரு துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டமாக இருக்கும் ஒன்று தொழில் துறையாக இருக்கும் அல்லது வேளாண்மை துறையாக இருக்கும் அல்லது வேறு ஏதேனும் துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கும் ஆனால் கோவைக்கு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருமையை பெற்ற ஒரு ஆளுமையை பெற்ற மாவட்டமாக கோவை உருவாகி இருக்கிறது வேளாண்மை துறையில் கோவை முதலிடம் என்ற நிலையிலே தொழில்துறையில் கோவை முதலிடம் கல்வியில் கோவை முதலிடம் மருத்துவத்தில் கோவை முதலிடம் இப்படி அத்துணை துறைகளிலுமே தமிழ்நாட்டில் கோவை முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் மாநில முதலமைச்சர்கள் கோரிக்கை கவனத்தை செலுத்தி பல்வேறு திட்டங்களையும் அரசினுடைய நிதிகளையும் முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள் குறிப்பாக வேளாண்மை துறைக்கென்று ஒரு தனி நிதிநிலை அறிக்கை முதல் முறையாக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பினை மாணவ முதலமைச்சர்கள் வழங்கி நம்முடைய வேளாண்மை துறை அமைச்சர்கள் அதை தாக்கல் செய்தார்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் வேளாண்மை துறைக்கு என்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகின்ற ஒரே மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்ற பெருமையை முதலமைச்சர்கள் உருவாக்கித் தந்திருக்கின்றார்கள் பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் என இலவச மின் இணைப்புக்கு பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் முத்தமிழிய டாக்டர் கலைஞர்களுடைய வழியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களும் வேளாண்மை துறைக்கு என்று தனி கவனம் செலுத்தி நிதிகளை கொடுத்து திட்டங்களை கொடுத்து ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே மூன்று வேளாண்மை கல்லூரிகளுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டு அதிலே இன்று மாணவர் சேர்க்கை நடைபெற்று கல்வியை பயின்று வருகின்றார்கள் அதில் கரூர் மாவட்டத்திற்கும் ஒரு வேளாண்மை கல்லூரியை தந்த மாண்பு முதலமைச்சர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நண்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் பல்வேறு காலகட்டங்களில் முதலமைச்சர்கள் கோவைக்கு வருகிறாலும் நம்முடைய தேவைகளை நாம் எடுத்து சொல்கின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை முதலமைச்சர்கள் நன்கு உணர்ந்து கோவைக்கு நிதிகளை வழங்கி வருகின்றார்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு கோவையினுடைய மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் எட்நூத்தி அறுபது கிலோமீட்டர் நேளத்திற்கு நானூத்தி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தார் சாலைகள் இந்த மூன்று ஆண்டுகளில் அமைக்கப்பட்டிருக்கின்றன மேலும் கூடுதலாக நிதிகள் தேவை என்றவுடன் இருநூறு கோடி ரூபாய் நிதிகளை சிறப்பு நிதியாக மாற்றும் முதலமைச்சர்கள் வழங்கி இன்னும் தேவை இருந்தால் வழங்குவதற்கு தயார் என்ற அந்த நிதியை விடுவிப்பதற்கு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் எனவே கோவையினுடைய வளர்ச்சியில் அக்கறை செலுத்துகின்ற மாணவன் முதலமைச்சர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஏறத்தாழ ஐந்து நாட்கள் நடைபெறுகின்ற இந்த மலர் கண்காட்சியில் ஒரு லட்சம் மலர்களால் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஐந்து நாட்களும் நம்முடைய மாவட்ட மக்கள் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பங்கு பெற்று இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை வருகை அமைச்சரவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் விவசாயிகள் பத்து பதினைந்து ஆண்டுகளாக மின்சாரம் வேண்டும் என்று விவசாயிகள் பதிவு செய்து கொண்டிருந்த பத்து ஆண்டு காலம் பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சீனியாரிட்டி இருந்தும் கிடைக்கல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு நண்பர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக மின் மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அதை அறிவித்து ஒரு லட்சம் மின் இணைப்பு கொடுக்க வழங்கப்படும் என்று அறிவித்து அதற்கு பிறகு அதை ஒரே ஆண்டுகள் முடித்து மறுபடியும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்று அறிவித்து அதிகம் இப்போது விவசாயிகள் பயன்பாடு ஆக மின் விவசாயிகளுடைய வளர்ச்சி இந்த இந்த கொள்கை மூன்று காலத்தில் ஏற்படுவதற்கு மின்சார மின்சாரம் வேண்டும் அந்த அந்த மின்சாரத்தை ஒரு புரட்சி செய்த என்று சொல்லலாம் அமைச்சர் அவருக்கு நான் நன்றி கலந்து விவசாயம் சார்பாக தெரிவித்துருவேன் ஏன்னா மின் இணைப்பு எங்களுக்குலாம் பெரிய வரப்பிரசாதம் விவசாயத்துக்கு நாங்கள் மின் இணைப்பு வாங்கும்போது நாங்கள் ஒரு எம்எல்ஏவுக்கு இப்போ அப்போ வந்து க முதலமைச்சராக முதலமைச்சராகும்போது ஆட்காடு அவர்கள் மின்சாரத்தில் அமைச்சராக இருக்கும்போது அப்போ கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் ஒரு சர்வீஸ் மின்சார சர்வீஸ் இணைத்தார்கள் தொண்ணூற்றி ஆறில் அப்போ மின்சார இணைப்பு அப்போ ஒரு இணைப்பு பெற்றோம் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சு ரூபாய் அதை மின் இணைப்பு வேணும் அது இல்லைன்ட்டாங்க ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு வீடு தான் பத்து வீடு இருந்தாலும் ஒரு இணைப்பு அதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது அவர் மின்சாரம் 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 இல்லாவிட்டால் விவசாயம் இந்த அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியாது ஆராய்ச்சி யூனிவர்சிட்டிலிருந்து ஆராய்ச்சி கண்டுபிடிக்கலாம் ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி விவசாயத்துக்கு மின்சாரம் இருந்தால் தான் உற்பத்தி செலவு மின்சாரம் வந்து ஒரு பைசா ஒரு ரூபாய்க்காக போராட்டம் நடத்திய நாராயணசாமி நாயுடு போராட்டம் நடத்தி பல உயிர்கள் துப்பாக்கி துப்பாக்கி சுட்டு நடந்தது ஆனால் அப்போ மின்சாரம் அப்படிங்கிற கிடை குறைக்கவே இல்லை அது எப்போ அஇஅதிமுக ஆட்சியில் ஆனால் கலைஞர்கள் முதலமைச்சராக பொறுப்பதிட்ட பிறகுதான் அது இலவச மின்சாரம் என்று அறிவித்து ஒரு புரட்சியில் செல்லும் இப்போ இலவச எல்லாம் இலவசமாக மின்சார வயசுனா பிள்ளைங்க மின்சார மின்சார பில்லை கட்டணுன்னா அப்போ அவங்க தாலியை வச்சு அடகு வச்சு நகையை அடகு வச்சு இந்த மின்சார கட்டணத்தை ஈபி கட்டணத்தை அப்போ கட்டிக்கிட்டு தாங்க ஆக அதை கணக்கு பார்த்தா இப்போ சுத்தமாக விவசாயமே மாட்டாங்க அந்த ஈபி கணக்கு சார்ஜ் இப்போ மின்சாரம் கட்டணம் கட்டணும் கட்டணுன்றால் ஆக உற்பத்தி செய்கிற விலை நெல்ட்டும் உற்பத்தி செய்கிற செலவுக்கும் செலவுக்கும் இலங்கை நஷ்டம்தான் ஆக அதை புரட்சி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொடுக்கின்றேன் கண்காட்சியை கோவை மாநகரத்துக்கு கடந்த ஆண்டு ஆரம்பித்து ஒரு லட்சம் இந்த பகுதியை சார்ந்த மக்கள் இங்கே இதை பயன்பெற்றார்கள் கண்டு நடித்தார்கள் அதைத் தொடர்ந்து இந்த தினம் இங்கே வர வேண்டும் என்று துணைவேந்தர் அவர்கள் கேட்டுக்கொள்ள நம்முடைய அமைச்சர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார் இந்த நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய வேளாண் துறையுடைய உற்பத்தி ஆணையர் மற்றும் செயலாளர்கள் அவர் பொறுப்பேற்று இப்போ முதல் நிகழ்ச்சியாக தர்ஷாமிக்கு அவர்கள் வளர்ந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள் அழு ஐந்தாண்டு ஐந்தாம் அவர் ரக்டராக வந்து அக்ரிடைய்மெண்டாக இருந்தவர் ஆக தொடர்ச்சியாக அது வந்து இப்போ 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 அவர் பேச்சு பேசினேயே புரிஞ்சுக்கலாம் ஆக இடம் சுற்றி நீங்கள் பார்த்துக்கோ புரிஞ்சிக்க எல்லா விஷயமும் தெரியும் ஆக இப்போ இந்த இதை இப்போ ஆய்வு செய்து எத்தனை பேர் ரிசர்ச் என்னென்ன கண்டுபிடிச்சா என்னென்ன செஞ்சேன் என்ன பண்ணுறா ரிசர்ச்சுக்கு எவ்வளோ செலவு பண்ணோம் எவ்வளோ டைரக்டருக்கு எல்லாம் கார் வச்சிருக்காங்க என்னென்ன வச்சிருக்காங்க என்னென்ன செய்கிறாங்க அதெல்லாம் தெரியும் ஆக இவங்களுக்கு செலவு பண்ணி என்னத்த கண்டு விவசாய விவசாயிகளுக்கு லாபம் வருவார்கள் லாபம் தரும் லாபம் தருகின்ற பெண்ண சொல்ல கோவையில் இலக்கிய வருத்தம் உண்டு கோவையில் இந்த மாநகரத்தை சார்ந்தவர் இந்த மாநகரத்தில் இங்கேயே இருந்து இங்கேயே இருக்கிறவர்கள் இருக்கின்றவர்கள் ஆராய்ச்சியாளர் இருக்கிறாங்க கோவையில் அதிக சுற்றி உள்ள விவசாயிகள் என்னென்ன ப பார்வையார்கள் அவர்களுக்கு உற்பத்தி செலவை விட லாபம் தங்களை வெரைட்டி மூலப்பொருள் டிசைன் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு அதுக்கான இந்த இடத்துல பல்கலைக்கழகத்தில் துவங்கினார்கள் கலைஞர்கள் தான் அதுவும் கலைஞர் சாதனை தான் இப்போது புது புது கட்சியெல்லாம் உருவாகிட்டு நீங்கள் செஞ்சு என்ன பண்ண என்ன பண்ண டெண்டை போட்டு டெண்டர்லேயே பண்ணுறான் இந்த கல்லூரி பல்கலைக்கழகத்திற்கு வைத்து தான் பல்கலைக்கழகமாக மாறி கிட்டத்தட்ட உறுப்பு கல்லூரிகள் என்று பல உறுப்பு கல்லூரிகள் விவசாயிகளுக்கு தனி கல்லூரிகள் தனி பல்கலைக்கழகம் என்று அறிவித்து இப்ப வளர்ச்சியாக கிட்டத்தட்ட புதிய வேளாண் கல்லூரிகள் இந்த இந்த கல்லூரி மூலமாக தமிழ்நாடு பல்கலைக்கழகம் அறிவியல் வேளாண் அறிவியல் நிலையங்கள் பயன்படுத்தி அதேபோல் கல்லூரிகளுக்கு பத்தொம்பது கல்லூரிகள் இணைப்பு கல்லூரிகள் இருபத்தி எட்டு என்று வளர்ந்ததுனால் கலைஞர் பட்ட விதை பயன்படுத்தவில்லை விதை இப்பொழுது ஆலம்பரமாக விளைந்து கொண்டிருக்கிறது இப்பதான் புது புது வெரைட்டி அதாவது புதுப்ப நட்டை விட புதிய வெரைட்டிகள் அது மக்களுக்கு பயன்படுதான் பார்க்கணும் வெரைட்டிலாம் வெரைட்டி அறிவிக்கிறீங்க அதை வேலைக்கு மக்களுக்கு லாபம் தரல ஏன் நான் லாபம் தரல லாபம் வரல வரல என்ற கேள்வி வரக்கூடாது விவசாயிகள் இப்ப ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்கின்றார்கள் ஏன் வல்லை ஏன் விவசாயி இவ்வளவு ஆராய்ச்சியாளர்கள் இருந்து ஏன் இவ்வளவு மாணவர்கள் படித்து இவ்வளவு கல்லூரிகள் விரிவடைந்து ஏன் இன்னும் விவசாயிகள் லாபம் வரவில்லை என்ற தாக்கம் அந்த தாக்கத்தை கிளியர் பண்ணுவது பிசி அந்த ரிசர்ச்சி டைரக்டர்ஸ் அந்த பேராசிரியர்கள் என்பதை பொறுப்பு இருக்கிறது என்பதை புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஏபிசி பி சி அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன் இது ஆய்வு செய்ய வேண்டும் ஆக இந்த ராமன் கோயம்புத்தூர் பகுதியில் இந்த இதை சார்ந்துள்ள இந்த விவசாயிகள் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் என்னென்ன பயன்பெற அவர்களுக்கு இல்லை அங்கே இப்போ அந்த உற்பத்தி அது உற்பத்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய விவசாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்து மலர் கண்காட்சியில் இப்போ வந்து மலர் கண்காட்சி கண்காட்சி இந்த பகுதி மக்கள் ஏழாவது கண்காட்சியை நடத்தி ஏழாவது பல மக்கள்லாம் டென்ஷன் வாழ்க்கை பிசிக்கு அவங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கும் மத்தியாருக்கும் ஒரு டென்ஷனாக இருக்கும் மாணவர்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும் மக்களுக்கு டென்ஷன் ஆகும் ஏறா பார்த்து பார்த்து இன்னும் அரசியல் வேலைக்கும் டென்ஷன் நடக்கும் ஆக இந்த எல்லாம் சக இந்த டென்ஷன் வந்து சுகராக மாறும் அதான் விஷயம் அது தணிக்கை தான் மன கண்காட்சி ஆனால் கண்காட்சி இப்போ வந்து இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு கண்காட்சியை வந்து நாங்கள் அதிகமாக நடத்திருந்தோம் மன கண்காட்சி சென்னையில் வந்து நாங்கள் கண்காட்சியை நடத்தும் போது கிட்டத்தட்ட அது எப்படி அதான் நாங்கள் கலை அங்கே எதிர்பார்க்கல இப்போ என்னதான் இப்போ க கலை பூங்கா ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட பத்தாவது மாதம் ஆரம்பித்தோம் இப்போ வந்து அது என்னன்னா இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒழாயிரம் பேர் பார்த்துக்கிட்டாங்க இந்த பத்தாவது மாதம் ஆரம்பித்து இந்த கொள்கை காலத்தை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் அந்த மலர் கண்காட்சியை கலைஞர் நூற்றாண்டு நூற்றாண்டுக்குள்ளாவே கண்காணி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உலக தரத்துக்கு ஏற்பட்ட ஏற்ப ஏற்ப அந்த மலர் அந்த அந்த பொருட்கள் கண்காட்சி அதை அங்கே கலைஞர் நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்குது அதே போல அந்த தரத்துக்குரிய அந்த அளவுக்கு இங்கேயும் ஒரு மலை இங்கே கோயம்புத்தூர் ஆரம்பிக்க வேண்டும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கோயம்புத்தூர் அதிகமான மக்கள் அதிகமான தொழிலாளர்கள் அதிகமான போதாளிகளும் இங்கே இருக்காங்க அதிகமான தொழிலாளிகளும் இங்கே இருக்காங்க இந்த மாவட்டத்தை சார்ந்துள்ள மாவட்டங்கள் ஆக இந்த போல பூங்காக்கள் இந்த போல கண்காட்சிகள் நடத்துவதற்கு பாராட்ட கூடியதாக இருக்கும் இந்த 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 மாவட்டத்தில் என்ன சொல்லப்படும் இந்த பட்ஜெட் அறிவித்து நான்கு பட்ஜெட்டுகளை போட்டு கிட்டத்தட்ட அதன் மூலமாக பயன்பெற்றுள்ள விவசாயிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட சாதனை சொல்லலாம் கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி கோடி நிர்வாணங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் பதினாறு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நிவாரணமாக இயற்கை இடர்பாடுகள் மழை வெள்ளம் இந்த குரல்லாம் கடந்த காலத்தை இப்போ போராட்டமாக வெடித்தது விவசாயிகள் போராட்டமாக விடுத்து போராட்ட தற்கொலை என்று முடிவை நோக்கி சென்றார்கள் கடந்த ஆட்சி காலத்தில் இந்த மூன்றாண்டு காலத்தில் பல இலங்கை இழப்பாடுகளை இயற்கை வறட்சி அதிக மழை அதிக கனமழை இது போன்ற புயல் இது போன்ற விவசாயிகள் பாதிக்கப்பட்டவர்கள் பதினாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் விவசாயிகள் பாதிப்படைந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நிவாரணம் இந்த அவர்கள் உடனுக்குடன் விவாதத்தை வழங்கி அவர்கள் இங்கே மகிழ்ச்சியுடன் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் தெரிவித்துக் கொண்டேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் இங்கே வந்திருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குமார் அவர்களுக்கும் அதேபோல முருகேசன் அவர்கள் என்னுடைய வேளாண் துறை இயக்குனர் முருகேசன் அவர்களுக்கும் மற்றும் ஆணையர் கோயம்புத்தூர் ஆணையர் சிவகுரு பிரபாகர் அவர்களுக்கும் வெற்றி வெற்றி செல்வன் அவர்களுக்கும் துணைமேக வெற்றி செல்வன் அவர்களுக்கும் மாண்பு மேகர் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்வேந்தன் பதிவாளர் அவர்களுக்கும் முருகேசன் தலைமை பொறியாளர் முருகேசன் பொறியியல் பொறியியல் அவரெல்லாம் பொறிய நிபுணர் அவர்லாம் வந்து பொறியியல் சி அவர்கள் வந்துட்டு இங்கே இங்கே கண்டுபிடிக்கின்ற என்ன சொன்னா கோயம்புத்தூர் பல்கலைக்கழகத்தின் கண்டுபிடிக்கின்ற ஆராய்ச்சிகள் விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும் அதான் நாங்க கூட இப்போ இப்ப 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 கூட கூட இப்ப ஒரு திங்கிங் இருக்கு ஏன் ரிசர்ச் டேரக்டர் ஐஏஎஸ்டி போடக்கூடாதுன்னு இப்ப நானே பிசி கேட்டுட்டு இருந்தேன் ஏபிசி கேட்டேன் ரிசர்ச் இங்கே வந்து ரிசர்ச் இங்கே வந்துட்டு என்ன செய்கிறாங்க ரிசர்ச்சி விவசாயிகளை முடிப்பதற்கு ஏன் ஒரு ஐஏஎஸ் அவ தலைமையில் ஒரு அவர் இயக்க இயக்குனராக இருந்தார் என்ன என்ற கருத்து என்னுடைய துறைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது ஆக ரிசர்ச் டாக்டர்ஸ் ரிசர்ச்சி ரிசர்ச் ஆராய்ச்சியாளர்கள் ஏன் ஒரு இயக்க ஒரு ஐஏஎஸ் அவருடைய கலமைப்பை அப்படி முருகேசன் ஐஏஎஸ் டைரக்டராக அகிவிருக்கிறார்கள் ஆர்டிகல்ச்சர் டைரக்டராக குமாரவல் பாண்டியன் இருக்கின்றார் அதனால் மார்க்கெட்டிங் துறையில் பிரகாஷ் இருக்கின்றார் ஒரு ஐஏஎஸ் ஆக அதில் தீங்கக்கூடிய நிலைமைகள் என்றால் கொஞ்சம் மருத்துவம் காட்டணும் அதனால் எஸ்ஹி வந்து கோயம்புத்தூர் பல்கலை ஒரு டால் கட்டணத்துக்குள்ளே முடியக்கூடாது வெளியில் வேண்டும் விவசாயிகள் நோக்கி வர வேண்டும் அந்த விசைச்சி அந்த விசைச்சி நீங்கள் ரிசர்ச்சி செய்கின்ற ஆராய்ச்சி விவசாயிகளுக்கு வரும்போது அவர்கள் மகிழ்ச்சியாக வைப்பார்கள் ஏன் இப்ப வந்து விவசாய நிலங்கள் குறைகிறது மிகிறது எனக்கு கேள்வி இப்போது மக்கள் மத்தியில் வந்து கொண்டு கொண்டிருக்கிறது ஆனால் நாங்கள் விவசாயத்தை அதிகமாக நெல் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் இந்த மூன்றாவது சாதனையாக பல ஆண்டுகள் சாதனையை முறியடித்து அதிகமான விளைச்சல் அதிகமான உற்பத்தியை இந்த ஆட்சியில் செய்திருக்கின்றோம் அதற்கு காரணம் இந்த மின்சார விவசாயத்தில் மின்சீமை என்பதை அதே போல அதே போர்டு போர்டு ஆஃப் டைரக்டர் நம்ம இந்த சுரேந்திரன் அறிவு அதே போல மாவட்ட செயலாளர் ரவி கார்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏர்போர்ட் ஏர்போர்ட் ராஜன் ஆகிய அனைவருக்கும் கார்த்தி முன்னாள் எம்எல்ஏ அவர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவர் அதுபோன்ற அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேராசிரியர் பெருமக்கள்க்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை உணங்கிய நிகழ்ச்சியை கலந்து எங்கள் சார்பையும்